இந்த இந்த தடுப்பு ஒரு சர்ச்சைக்குரியான தடுப்பு. இது பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த தடுப்புக்கான பிரச்சனை பார்த்தீங்கன்னா nallur நிர்வாகத்தால் இந்த வாட்டி திருப்ப திருவிழாக்காண்டி போட்டிருந்தாங்க. மக்கள் அப்படியே உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இதுன்னு. ஆனால் இது மனித உரிமை ஆணையம் வரையும் கம்ப்ளைண்ட் ஆகிருக்குது இந்த தடுப்பை பற்றி. ஒரு பெரிய ஒரு மக்கள் நெருக்கடியான இதுகள் வந்துச்சுன்னா இது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இதுக்கான இது பார்த்தீங்கன்னா மக்கள் இதால் வந்து போகிறது இது போகிறது. ஆனால் இதான் இந்த இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்ச்சைக்குரியான இது தடுப்பாக சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களை வச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப கஷ்டமான இதை இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
இல்லை இல்லை, இது இது வந்து போன முறை கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ
ஆனால் இந்த முறை சிறப்பாக செய்திருக்கிறாங்க.
ஆ
மக்கள் இடைஞ்சல் இல்லாமல் நடுவாக போகக்கூடியதா டிசேபிளுக்கு வேற எல்லா பக்கத்தாலையும் செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த முறை சிறப்பாக சிறப்பாக முருகன் அழைத்து இருக்கிறார். ஏன்னா போன முறை துப்புரவாக எடுக்க இயலாது.
ஆ
அப்போ இந்த முறை கொஞ்சம் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பான இதுகள் செய் செய்திருக்காங்க. நன்றி, வணக்கம். முருகனுக்கும் அரோரா சொல்லி.
இதென்ன இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்ச்சைக்குரிய இது மனித உரிமை உடைய இதில் கம்ப்ளைண்ட் ஆயிருக்குன்னா அதான் கேட்குறேன் அந்த விவரத்தை.
இல்லை இல்லை
ஏன்னா மெயினாக மாற்றுத்திறனாளிகள் மற்றது என்னென்னா மக்கள் நிறைய வரும்போது பிரச்சனை வரும் அப்படின்றாங்க.
இல்லை இல்லை அதான் அந்த அந்த பிரச்சனையை மக்கள் லைனில் வராமல் ஒரு சோர்வாக வந்தாங்கன்னா காணும். எடுக்கலாமா?
ஆ ஆ ஓ பேட்டி விடுங்க.
எடுக்கலாமா? போட்டு கொடுக்கலாமா? நீங்கள் என்னத்தை பற்றி கேட்குறீர்கள்?
வணக்கம்ண்ணா.
எந்த பேர் நாகராஜா.
ஆ.
நல்ல மு நல்ல கந்தன் முருகன் ஆலயம் இந்த முறை சிறப்பாகவும் வீரமாகவும் நல்ல மக்களின் சிற சிறப்பாக நடக்கின்றதை மகிழ்ச்சியாக நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். நாங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் எங்கள் சங்கம் திருநெல்வேலியில் இருக்கின்றது. மாற்றுத்திறன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை வேலைத்தலங்களில் நிற்கின்றோம் என்றும் நாங்கள் எங்கள் சொந்த கால் சொந்த காலில் நிற்கின்றோம். நீங்கள் உதவி செய்ய விரும்ப நேரடியாகவோ இல்லை எங்கள் தொடர் தொடரும் மூலமாக எங்கள் திருநெல்வேலியிலே ஆடிய வீதிகளை நாங்கள் இயங்கி இயங்கி வருகிறோம். எங்களால் முடிந்தளவில் நாங்கள் சொந்த சொந்த காலில் நிற்போம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.